வணக்க நண்பர்களே, பொருளாதாரத்தின் வளர்ச்சியால் கச்சா எண்ணெய் உற்பத்தி மற்றும் சுத்திகரிப்பு போன்றவற்றில் சுமார் நூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்ய உள்ளதாக சவுதி இளவரசர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் கச்சா எண்ணெய் தேவையை பூர்த்தி செய்வதில் முதலிடத்தில் உள்ளது சவுதி அரேபியா. மொத்த கச்சா எண்ணெய் பயன்பாட்டில் ஐம்பது சதவீதத்தை சவுதி அரேபியாவிடம் இருந்தே இறக்குமதி செய்து வருகிறது. பாகிஸ்தானின் நட்பு நாடுகளின் பட்டியலில் இருந்தாலும் வர்த்தக உறவை பொறுத்தவரையில் சவுதி அரேபியா இந்தியாவிற்கே முன்னுரிமை கொடுத்து வருவது கண்கூடாக தெரிகிறது. சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் தன்னுடைய நட்பு நாடான பாகிஸ்தானுக்கு கடந்த வாரம் சென்றார். பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் விமான நிலையத்திலிருந்து சவுதி இளவரசருக்கு காரோட்டி சென்றார். சூட்டோடு சூட்டாக பாகிஸ்தான் ஏற்கனவே வாங்கியிருந்த மூன்று லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்ததோடு கூடுதலாக மூன்று லட்சம் கோடி ரூபாயை கடனாக வாரி வழங்கினார். இருபது பில்லியன் டாலர் அளவிற்கு வர்த்தக ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகின. இந்தியாவின் கச்சா எண்ணெய் தேவைக்கு சவுதி அரேபியாவை நம்பியிருந்தாலும் புல்வாமா தாக்குதலில் நாற்பத்தி ஓரு இராணுவ வீரர்களை பலி கொடுத்த சோகத்திலிருந்த இந்தியாவுக்கு சவுதி இளவரசரின் இந்த செயல் மிகுந்த மனவேதனையை அளிப்பதாக இருந்தது. இருந்தாலும் இந்தியா எந்தவிதமான எதிர்வினையும் ஆற்றவில்லை. அனைத்தையும் மௌனமாகவே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. பாகிஸ்தான் பயணத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு போகும் வழியில் அரசுமுறை பயணமாக இந்தியாவிற்கும் வந்தார். வந்த இடத்தில் வர்த்தக ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டார். இந்தியாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு, ஆற்றல் மற்றும் கட்டுமானம் தொடர்பான சுமார் நூறு பில்லியன் டாலர் மதிப்புடைய வர்த்தக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளார். உலக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவின் பங்களிப்பு மிக சிறப்பானதாகும் என்றும் உலக வர்த்தக சந்தையை பொறுத்தவரையில் இந்தியாவின் வர்த்தக சந்தை மிக பிரம்மாண்ட அமைப்பாக உள்ளது. இதன் காரணமாகவே இந்திய பொருளாதாரம் மீது சவுதி அரேபியா அபார நம்பிக்கை வைத்துள்ளது. ஆகவே தான் நாங்கள் இந்தியாவில் நூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்துள்ளோம் என்று சவுதி அரேபிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலகின் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் உற்பத்தி மற்றும் சுத்திகரிப்பு செய்யும் நிறுவனமான ஆரம்கோ இந்திய எண்ணெய் நிறுவனங்களோடு இணைத்து மிக பெரும் முதலீட்டை செய்ய விரும்புவதாக ஆரம்கோ நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி அமீன் நாசர் தெரிவித்தார். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.